வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று மண்டல பூஜை விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் சென்னசமுத்திரம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டலாபிஷேக பூர்த்தி விழா இன்று பங்குனி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சி நிரல்படி காலையில் பால் குடம் எடுத்தல், பின்பு அம்மனுக்கு பால் அபிஷேகம், மண்டல அபிஷேகம், நிறைவு விழா, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம் போன்ற பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அம்மனுக்கு பால் அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊரில் உள்ள பெண் பக்தர் அதிக அளவில் கலந்து கொண்டு பால் குடத்தை ஊர்வலமாக கொண்டு வந்து சிறப்பு பூஜைகள் செய்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் அனைத்து பக்தர்களும், ஊர் பொதுமக்களும், பக்த கோடிகள், பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு அன்னதானத்தை பெற்று உண்டு மகிழ்ந்து சென்றனர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், நாட்டாண்மைதாரர், வார்டு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள், கோயில் நிர்வாகிகள் மற்றும் உபயதாரர்கள், குறிப்பாக சென்னசமுத்திரம் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த பால் குடத்தை எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அம்மன் அருளை பெற்றுச் சென்றனர்.
அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சந்தன காப்பு அணிவித்தல் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜை. பெண் பக்தர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு அம்மனுக்கு திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடத்தி அம்மாவை வேண்டிக் கொண்டார்கள். நலமுடன் வாழ, அனைவரும் நல்ல நிலையில் வாழ வேண்டும் என்று அம்மனிடம் விளக்கு பூஜையை ஏற்றி வைத்து வேண்டிக் கொண்டார்கள்.